புல்லுள்ள இடங்களில் மேய்த்திடுவார், அமர்ந்த தண்ணீரண்டை நடத்திடுவார். புல்லுள்ள இடங்களில் மேய்த்திடுவார், அமர்ந்த தண்ணீரண்டை நடத்திடுவார். ஆத்துமாவை தினம் தேற்றிடுவார், மரண பள்ளத்தாக்கில் காத்திடுவார். இயேசு போதுமே போதுமே, இயேசு போதுமே, எந்த நாளிலுமே என் நிலையிலுமே எந்த வாழ்வினிலே இயேசு போதுமே. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் வசனம் சங்கீதம் 23:2. அவர் என்னை புல்லுள்ள இடங்களில் வைத்து அமர்ந்த தண்ணீர்கள் அண்டையில் என்னை கொண்டு போய் விடுகிறார். He lets me rest in the fields of green grass and leads me through the quiet pools of fresh water. இந்த அதிகாரம் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்ச அதிகாரம். எனக்கும் அந்த அதிகாரம் ரொம்ப பிடிக்கும். எனக்கு மனப்பாடமாகவே தெரியும், நிறைய பேருக்கும் மனப்பாடமாக தெரியும். இப்போ இந்த வசனத்தை பற்றி நம்ம ஆராயலாமா? இதில் என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, தேவன் நம்மளோட ஷெப்பர்டாக இருந்தால் நமக்கு எந்த குறைவும் இருக்காதுன்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த வசனத்தில் இருக்கிற புல்லுள்ள இடம்னா என்னன்னு பார்த்தோன்னா, புல்லுள்ள இடம்னா நம்மளோட வசனம், பைபிள்ல இருக்கிற வசனம். இப்ப தண்ணினா என்னன்னு பார்த்தோம்னா ஆவியானவர். இப்போ பாருங்களேன், ஒரு சரீரத்துல நம்ம சாப்பிடவும் இல்லைன்னா, சாப்பிடவும் இல்லை தண்ணியும் குடிக்கலைன்னா நம்ம சோர்ந்து போயிடுறோமா? அதே மாதிரிதான் இதுவும். நம்ம ஆவிக்குரிய வாழ்க்கையில நம்ம ஆவியானவரும் இல்லைன்னா பைபிளும் படிக்கலைன்னா நம்ம சோர்ந்து போயிடுவோம். இப்படி பண்ணோம்னா நம்ம இதை ரெண்டுத்தையும் நம்ம அப்படியே ட்ராக்கில் வைக்கணும்னா நம்ம பைபிளை படிச்சாதான் நம்ம சோர்ந்து போகாம இருக்க முடியும். இப்போ ஜெபிக்கலாமா? ஏசப்பா ஸ்தோத்திரம், நல்லவரே ஸ்தோத்திரம், இந்த நாளை கொடுத்ததுக்காக நன்றி ஏசப்பா. நாங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில நாங்கள் சோர்ந்து போகாம இருக்க எங்களுக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா. நாங்கள் உங்களுக்குள்ளேயே நாங்கள் வாழ எங்களுக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா. இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமீன்.